வணக்கம் மக்களே, இந்த வாரத்தோட எவிக்ஷன் யார் அப்படின்னு தான் பயங்கரமாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து எவிக்ஷன் யார் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். எத்தனை எவிக்ஷன் இருக்குது, யார் பேர் பயங்கரமாக உள்ளுக்குள்ள அடிபட்டு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது பிபி டீமுக்குள்ள வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எவிட் ஆகி வெளியே வருவாங்க. பட் பேர் அதிகமாக அடிப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருக்கு. இதில் மெயினாக ஈவினிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எவிக்ஷன் லிஸ்ட்டில் இருந்துச்சு. பட் மஞ்சரி அடுத்த வாரம் மிட் வீக்கில் தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிட் வீக்குக்காக அவங்க பேர் தனியாக தூக்கிட்டு இப்போ ஒரு 4 பேர் மொத்தமாக இந்த வாரத்தில் எவிக்ஷன் நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் இருந்தாங்க. 7 பேரில் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோனில் இருக்காங்க. யார் யாருன்னா ராணவ், ஜாக்லின், மஞ்சரி, இந்த 3 பேர் சேஃப் ஜோனு. பாக்கி 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க. ரொம்ப லோ ஓட்டில் இருக்கக்கூடிய இந்த 4 ஆட்கள் தான். இந்த 4 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் எவிக் பண்ண போகிறாங்க. டபுள் எவிக்ஷன் தான் இந்த வாரம். டபுள் எவிக்ஷனில் ஒரு 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவிக் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டபுள் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் அன்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். ஜெஃப்ரி அண்ட் அன்சிதா தான் எவிக் பண்ணுறதா பேசிட்டு இருக்காங்க. பட் அப்படி ஜெஃப்ரியை அடுத்த வாரம் பெட்டிக்காக சஸ்டெயின் பண்ண வச்சாங்க அப்படின்னா, ஸோ ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு ஈரோடு மகேஷ் அவர்கள் வந்து பேசிட்டு போகும்போது கூட என்ன சொன்னார் அப்படின்னா, ஜெஃப்ரி நீ கோடி கோடியாக சம்பாரிடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போனார். நல்லா இருடா, கோடி கோடியாக சம்பாரிடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் ஜெஃப்ரி வந்து பெட்டிக்காக பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வாரத்தில் ஜெஃப்ரியை சஸ்டைன் பண்ண வச்சுட்டு அது என்ன பெருசாக என்ன ஆக போகுது, நம்மளால ஓட்டு அன்ஃபேர்னு சொல்ல முடியுமே தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அதனால ஜெஃப்ரியை சஸ்டைன் பண்ணி வச்சுட்டு நம்ம விஜய் விஷாலை மாற்றி வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த ஃபைனல் 4 பேர் லீஸ்டாக இருக்கிறது விஜே விஷால், பவித்ரா ஜனனி, அப்புறம் அன்சிதா, ஜெஃப்ரி. இந்த 4 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பட் இதில் ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னா அன்சிதாவையும் விஜய் விஷாலையும் அனுப்புறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை விஜய் டிவி வந்து ஜெஃப்ரி போனால் போட்டோம், ஏன்னா அவங்களுக்கு அதனால் எந்த யூஸுமே கிடையாது இல்லையா? ஸோ ஜெஃப்ரி போனால் போட்டோம், விஜய் விஷாலை சஸ்டைன் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் அன்சிதா இந்த 2 விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? டபுள் எவிக்ஷன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இருக்குது. மெயினாக ஜெஃப்ரி அண்ட் அன்சிதா 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆக போகிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான அப்டேட். ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இந்த 4 பேரில் யார் 2 பேர் போனால் நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. மேக்ஸிமம் வந்து அன்சிதா ஜெஃப்ரி தான் வருங்கிறது எனக்கே தெரியும். இருந்தாலும் கேட்குற சில பேரோட கண்ணோட்டம் மாறியா இருக்கலாம் இல்லையா? ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்த அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. சாட்டர்டே சண்டே எபிசோடு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.